உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பாராளுமன்ற அமர்வுகள் இன்று வரவு செலவு திட்டத்தினுடைய அமர்வாக இன்றைய அமர்வு இருந்தது. வரவு செலவு திட்டத்தில் வந்து என்னென்ன விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்றது, அது சம்பந்தமான எல்லா விஷயங்களும் சமூக வலைத்தளங்களில் வந்திருக்கிறது. சரி, இதுக்குள்ள இருக்கிற விஷயங்கள் அல்லது பாராளுமன்றத்தில் நடந்த விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் டாக்டர் archuna பற்றி ஒரு நபர் ஒருவர் வந்து த ஒரு ஊடகம் ஒன்று அவரை வந்து அவமதிக்க நினைக்கின்ற பொழுது, அதை முயல்கின்ற பொழுது கொடுத்த ஒரு கருத்து, இது சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்தி விட்டீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக நான் போடுகின்ற பகிர்வுகள் உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்றைய பாராளுமன்ற அமர்வில் வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக இன்றைய பாராளுமன்ற அமர்வில் வந்து பேசப்பட்டது. இதில் வந்து பல்வேறுபட்ட கருத்துக்கள், முரணான கருத்துக்கள், வாக்குவாதங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தன. அந்த வகையில் வடக்குக்கான பல்வேறுபட்ட நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. அது கிராமிய அபிவிருத்தியாக இருக்கலாம், வீதி அபிவிருத்தியாக இருக்கலாம், பாலங்கள் அபிவிருத்தியாக இருக்கலாம், விவசாய அபிவிருத்தியாக இருக்கலாம், நூலக அபிவிருத்தியாக இருக்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள் வடபகுதிக்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna இத்தனை விடயங்களையும் தான் ஏற்றுக்கொள்வதாகவும் தான் சந்தோஷம் அடைவதாகவும் பாராளுமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna இந்த தையிட்டி விகாரை பிரச்சனை சம்பந்தமாக தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார். இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் பேசப்பட்டது. அது மட்டுமில்லாமல் எங்களுடைய எம்பி என்பிபி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் வந்து விபத்தில் வந்து காயமடைந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் இருக்கின்றார். இது சம்பந்தமாகவும் ஒரு மனிதாபிமான ரீதியில வந்து பாராளுமன்றத்தில் வந்து என்பிபி அரசாங்கத்தோடு திரிகின்ற அமைச்சர்கள் யாருமே பேசாத விடத்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் பேசியிருந்தார். அதாவது வந்து எங்களுக்கு எதிர்கட்சியில் இருக்கின்ற எங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நீங்கள் நல்லதொரு வாகனங்கள் தராவிட்டாலும் பரவாயில்லை, ஆளுங்கட்சியில் இருக்கின்ற உறுப்பினர்களுக்காவது நல்லதொரு வாகனம் கொடுங்கள். எம்பி இளங்குமரனை பொறுத்தவரையில் அம்மா, அப்பா, மனைவி, குழந்தை இருக்கிறது. அவருக்கு ஒரு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்து விட்டால், ஒரு உயிரிழப்பு இடம் பெற்று விட்டால் அந்த குழந்தையை வந்து அந்த குழந்தையை தந்தை இழந்து நிற்கும், பெற்றோர் வந்து இளங்குமரனை இழந்து நிற்பார், மனைவி கணவனை இழந்து நிற்கின்ற இப்படி ஒரு நான் ஒரு நிலைமை வரும். உங்களை பொறுத்தவரையிலே இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினரை தேடி கண்டுபிடித்து நீங்கள் புதுசாக இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினரை கொண்டு வந்து இணைத்து விடுவீர்கள். ஆனால் இளங்குமரன் இள இளங்குமரன் கூட நடந்தால் அந்த குளம் குடும்பத்துக்கு வந்து அவன் தான் வந்து அந்த குடும்பத்தை கூட நடத்த வேணும். இப்படி தன்னுடைய கருத்தை வந்து பாராளுமன்றத்தில் வந்து எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் சொல்லாத பட்சத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் வந்து அந்த விஷயத்தை வந்து தெளிவுபடுத்தினார். அது மட்டும் இல்லாமல் பலாலி விமான நிலையம் சம்பந்தமான விஷயங்களை வந்து அங்கே கேட்டிருந்தார். பலாலி விமான நிலையம் விஸ்தரிப்பு சம்பந்தமான விஷயங்களை இன்றைய இந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து குறிப்பிடவில்லை. அது மட்டும் இல்லாமல் மீனவர்களுக்கான எந்த விதமான விஷயங்களும் வந்து அந்த குறிப்பிட்ட வரவு செலவு திட்டம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்களை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna வந்து அங்கே வந்து பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna நிறைய திட்டங்களுக்கு வந்து தான் வந்து நிச்சயமாக ஒரு ஒத்து போவதாகவும், அது மட்டும் இல்லாமல் டிசிசி கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதிக்கான திட்டமிடல் திட்டம் பிளானிங் வந்து கேட்டிருந்ததாகவும், தன்னால் உடனடியாக வந்து அதனை வந்து தர முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு திட்டமிடல் செய்கின்ற பொழுது நிச்சயமாக அதற்கான கால நேரங்கள் இருக்கிறது. இத்தனை காலங்களுக்குள்ளதான் அது வந்து செய்ய வேண்டும், ஒரு மாதமாவது வேண்டும். ஆனால் இவர்கள் இரண்டு நாளைக்குள்ள வந்து தர சொல்லி கேட்கின்ற பொழுது உடனடியாக அதனை திரட்டி கொடுக்க முடியாத நிலைமை. இதனை வந்து நீங்கள் உங்கள் இந்த திகதியை வந்து மீள்பரிசீலனை செய்கின்ற வகையிலையும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார் அப்படின்ற விஷயம் வந்து குறிப்பிடத்தக்கது. இந்த வேளையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna பேசுகின்ற பொழுது அருகில இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவருமே இல்லை. இந்த தையிட்டி விகாரை பிரச்சனையிலிருந்து, அது மட்டும் இல்லாமல் மன்னார் பகுதிகள், அது மட்டும் இல்லாமல் வேறு இடங்களில் வந்து விகாரைகள் கட்டப்பட இருக்கின்றன. அந்த விகாரைகளை கட்டுவது உங்களுடைய அரசாங்கத்தினுடைய பிரச்சனை. ஆனால் நீங்கள் விகாரைகளை கட்டுகின்ற பொழுது அரசாங்கத்தினுடைய காணிகளில் விகாரைகளை கட்டுங்கள், தயவு செய்து பொதுமக்களுடைய காணிகளில் வந்து விகாரையை கட்டாதீர்கள் அப்படின்ற ஒரு கருத்தையும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் பாராளுமன்றத்தில் வந்து முன் வச்சதை வந்து காணக்கூடியதாக இருந்தது. இந்த விஷயம் அப்படியே இருக்கின்ற பொழுது இன்னொரு ஊடகம் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவை அவமானப்படுத்தி கொண்டிருக்கின்ற ஊடகம் ஒன்றில் அல்லது தொடர்ச்சியாக அவமானங்களை டாக்டர் archuna மீது பரப்பி கொண்டிருக்கின்ற ஒரு ஊடகம் ஒன்றில் அரசியல் பேச்சாளராக இருக்கின்ற திரு சி கருணாநிதி அவர்களை கூப்பிட்டு அவரிடம் வந்து கதைத்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த தையிட்டி விகாரை பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் தையிட்டி விகாரை பிரச்சனை கட்டுகின்ற பொழுது அவர் சொன்ன விஷயங்கள் ஏற்கனவே இந்த கோமாளிகளாக இருக்கின்ற அரசியல்வாதிகள் ஏன் அவர்கள் அங்கே வந்து முதலே கட்டுகின்ற பொழுது தடுக்கவில்லை, அதை விட முன்னே ஒரு அதிசக்தி வாய்ந்த அமைச்சராக இருந்த திரு டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வந்து அதனை போய் தடுத்து நிறுத்தி இருக்கலாம். அவர் அமைச்சராக இருக்கின்ற காலத்திலே தானே இவ்வாறான விஷயங்கள் இடம்பெற்றது. இவர்கள் ஏன் இவ்வாறான விஷயங்களை போய் கேட்கவில்லை, தட்டி கேட்கவில்லை அப்படின்ற விஷயங்களை வந்து குறிப்பிட்ட அரசியல் விமர்சகராக இருக்கிற திரு கருணாநிதி வந்து குறிப்பிட்ட ஊடகவியலாளரிடம் கேள்வி எழுப்பியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நிறைய விடயங்கள் இந்த விஷயங்களில் பேசப்பட்டது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அண்மையில வந்து ஒரு உணவகத்தில் வந்து குறிப்பிட்ட நபர் ஒருவரை தாக்கிய விஷயம், தாக்கிய வீடியோ வந்து சமூக வலைத்தளங்களில் வெளியாகி இருந்தது. இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட ஊடகவியலாளர் கேட்கின்ற பொழுது குறிப்பிட்ட அந்த ஊடக ஊடகத்துக்கு வந்து திரு கருணாநிதி அவர்கள் தரமான விளக்கம் ஒன்றை கொடுத்திருந்தார். டாக்டர் archuna மாதிரி அல்லது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna மாதிரி ஒரு வீரமான துணிஞ்ச எல்லா இடங்களும் பேசக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார் அப்படின்றத வந்து நீ மக்களாகிய நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும், ஊடகமாகிய நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஊடகங்களும் வந்து வசை ஒரு ஒரு கட்சிக்காக அல்ல ஒரு அரசியலுக்காக வசைப்பாடக்கூடாது. குறிப்பிட்ட நபர் ஒருவர் நபர் ஒருவர் வந்து மக்களுக்காக எங்கே குரல் கொடுக்கிறாரோ அவருக்காக ஆதரவு களம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய விடயங்களை வந்து குறிப்பிட்ட அந்த அரசியல் ஆலோசகர் வந்து பகிர்ந்திருக்கார். அது சம்பந்தமான ஆடியோவை வந்து நான் இதோடு இணைத்து விடுகிறேன். கேட்டு பாருங்கள். கேட்டுவிட்டு உங்களுடைய கருத்துக்களை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
நீங்க எதிர்பார்க்குறீங்க?
நிச்சயமாக இது ஒரு தமிழ்நாட்டு திரைப்படத்தில் உள்ள நகைச்சுவையாளர்கள் இருப்பது போன்றுதான் எனக்கு தெரிகிறது. ஒரு கட்டடம் கட்டப்பட்டு பட்டு விட்டது. இப்போது அங்கு விகாரை அமைத்து விட்டார்கள். அந்த விகாரை அமைத்தது எவ்வளவு காலத்தில்? ஓரிரு நாளில் இந்த விகாரை அமைக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஆகவே இப்போது பாராளுமன்றமா பாராளுமன்றத்தில் இருக்கும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் கடந்த காலங்களில் இருந்தவர்கள். அவர்களெல்லாம் பாராளுமன்றத்தில் அதிகாரத்தில் இருக்கும் போதுதான் இந்த விகாரை கட்டப்பட்டது.
அடிக்கல் நாட்டப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில்.
இருபத்தி ரெண்டில் அடிக்கல் நாட்டப்பட்டு கட்டப்பட்டிருக்கின்றது. அப்போது சிரேஷ்ட அமைச்சராக இருந்தவர் தான் டக்ளஸ் தேவானந்தா. இல்லாமல் இல்லை. ஆனால் இது விடயம் சம்பந்தமாக பேசக்கூடிய அருகதை உள்ள ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்றால் அர்ச்சுனர் மட்டும்தான். என்றால் அவர் காலத்தில் பாராளுமன்றத்தில் இருக்கவில்லை. ஆனால் இப்போது அங்கே போய் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருந்து கொண்டு போலியாக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அது குரல் கொடுப்பது இந்த நாட்டுக்கு அல்ல, வெளிநாட்டுக்கு. ஏதாவது அங்கிருந்து பிச்சை போடுவார்கள் என்று பார்த்து கொண்டு தமிழ் மக்களுக்கு குரல் கொடுப்பது போல் நாடகம் ஆடுகிறார்கள் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினரும். அப்படியானால் இவர்கள் ஆரம்பிக்கும் போது இந்த சனத்தோடு போய் அங்கு இருந்திருந்தால் இது கட்டப்பட்டிருக்குமா? நிச்சயமாக இருந்திருக்காது. இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அங்கு அடிக்கல் நாட்டப்படும் போது இந்த மக்களோடு போய் அங்கே அமர்ந்திருக்க வேண்டும். காணியிலே பிரச்சனை. எனவே கட்டி அணைத்து முடித்த பின்பு இப்போது போலியாக நாடகம் ஆடுவது உண்மையாக அந்த தமிழ், என்னை பொறுத்தவரை அந்த தமிழ் மக்கள் முன்னாள் பாராளுமன்ற முன் முன்பு பாராளுமன்றத்தில் இருந்தவர்கள் அங்கு இருக்கிறார்கள். அவர்களை அடித்து விரட்ட வேண்டும். அங்கு செல்வதற்கு அருகதை உள்ள ஒரே மனிதன் அர்ச்சுனன் பாராளுமன்ற உறுப்பினர் மாத்திரமே.
ஆனால் அவர் சொல்வது என்ன, அங்கிருந்து அதை அகற்ற தேவையில்லை அப்படிங்கிற ஒரு
அது வேற விடயம், அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. நான் கூறுவது ஆம், நிச்சயமாக. ஏன் நீங்கள் கட்டவிட்டீர்கள்?
இத்தனை நாள் பார்த்து கொண்டிருந்தீர்கள் ஏன்?
அந்த அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாத்திரமில்லை, அந்த மக்களுக்கும் தெரியும் கட்டப்பட்டது. எனவே மக்கள் ஏன் கட்டவிட்டார்கள்? அதை அப்போதே அகற்றிருக்க வேண்டும். ஆரம்பத்திலே அங்கே போய் நிறுத்தியிருக்க வேண்டும். அதாவது ஒரு குழந்தை மூன்று மாதம் ஆறு மாதம் வயிற்றில் வந்த பிறகு குழந்தை வேண்டாம் என்று கூறுவது போல் ஒரு நிலையான நிலை தான் இப்போது உண்மையாக இருக்கின்றது. கட்டப்பட்டது முழுமையாக பிழை, நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம். அதற்கு காரணம் இந்த நாட்டில் சிங்களவர்கள் அல்ல, பௌத்தர்கள் அல்ல என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் அனைவரும் இந்த நாட்டில் இருக்கும் தமிழ் அரசியல்வாதிகள். அதுக்கு சுமந்திரனும் ஒரு காரணமாக இருக்கலாம், முன்னாள் முதலமைச்சர் இருந்தவர் விக்னேஸ்வரனும் ஒரு காரணமாக இருக்கலாம். காரணம், அவர்களுடைய பேரப்பிள்ளைகள் வந்து அங்கு வணங்குவதற்கு அவர்களுக்கு பௌத்த மதம் தேவைப்படுகின்றது. சுமந்திரனின் மகன் கட்டி திருமணம் செய்திருப்பது பௌத்த பெண்ணை, விக்னேஸ்வரன் மகள் திருமணம் செய்திருப்பதும் பௌத்தர் ஒருவரை. எனவே இவர்களுடைய பேர குழந்தைகள் அங்கு வந்து தங்களுடைய கடவுளை வணங்க வேண்டும் என்பதற்காக இவர்கள் ரகசியமாக கூட ஆதரவளித்திருக்கலாம்.
இப்போது கிழக்கு மாகாணத்திலும் ஒருவர் தயாராகுவதாக கேள்விப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் யாரையும் திருமணம் செய்யுங்கள், ஆனால் போலியாக தமிழ் மக்களை உசுப்பேத்தாதீர்கள். எனவே இவ்வாறான அரசியல்வாதிகளை காலில் இருக்கும் பாதணி, அதாவது செருப்பை எடுத்து அடித்து நீங்கள் விரட்ட வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு நிம்மதியாக அந்த வடகிழக்கிலே வாழ முடியும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ அந்த காணி உரிமையாளர்கள் வந்து அந்த அகற்றி காணி வந்து மீள பெறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அதை அகற்ற முடியாதுன்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போது இது வந்து தொடர்ந்து முரண்பாடாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
நிச்சயமாக இருக்கின்றது. அங்கு வடகிழக்கில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அது நாடு முழுதும் கூட கொந்தளிக்கக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வெறும் பதினாலு இராணுவத்தினர் இறந்தபோது முழு நாடும் தீக்கரையானது. எனவே அவ்வாறான நிலைகள் வராமல் இருக்க மக்களும் ஒன்றிணைய வேண்டும், அரசாங்கமும் பாதுகாப்பு கொடுத்து அரசாங்கம் ஒரு நியாயமான தீர்வு எடுக்க வேண்டும். அந்த தீர்ப்பை நாங்கள் கூற முடியாது. நீதிமன்றம் சென்று அல்லது ஜனாதிபதிக்கான ஒரு நியாயமான தீர்வை கொண்டு வர வேண்டும். ஆனால் கொண்டு வருவதற்கு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஒருபோதும் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை அழைக்கக்கூடாது. பழையவர்களை இவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து தான் செயல்பட்டார்கள். இவர்கள் ஆதரவளித்தார்கள் அது கட்டுவதற்கு. ஏன்னா வெளிநாட்டில் இருக்கும் நிச்சயமாக தமிழர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், புலம்பெயர் தமிழர்கள், இந்த தமிழின துரோகிகள் அங்கே அமர்ந்திருக்கின்றார்கள், போர்டுகளை பொறுத்து வெக்கங்கட்டவர்கள் தமிழர்களும். அதோடு நேற்று முன்தினம் பார்த்து முன்னாள் அமைச்சர் டக்ளஸும் வந்து கலந்து கொண்டாராம். எனவே டக்ளஸ் கட்டு அந்த கட்டும் போது முழுமையாக ஆதரவளித்தவர். தமிழ் மக்களுடைய துரோகிகளாக நாங்கள் பார்த்தவர்கள் அவர்கள் அனைவருமே அங்கு. எனவே அவர்கள் அனைவரும் போலியாக இப்போது, அதாவது நீங்கள் உங்களுக்கு தெரியுமாக இருக்கும், நாகப்பாம்பு அது காடுகளிலே மக்களை விரட்டி விரட்டி கொத்தும். அதன் பின்பு அதனுடைய விஷப்பல் புடுங்கப்படும். அதன் பின்பு மியூசிக் ஊதும் போது மக்கள் மத்தியிலே இப்படி ஆடும். அவ்வாறான ஒரு நிலைதான் டக்ளஸின் நிலையும் மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களின் நிலையும் என்று நான் கூற விரும்புகின்றேன். எனவே மக்கள் மிக ஜாக்கிரதையாக இருங்கள். இனவாதத்தை உண்டு பண்ணி அதன் மூலமாக தமிழ் மக்கள் வாக்குகளை சேர்க்க பார்க்கும் தமிழின துரோகிகள் மத்தியிலே தமிழ் மக்கள் விழிப்போடு வாழ வேண்டும்.
இப்போ நீங்கள் வந்து இந்த பார்லிமெண்டத்தில் எதிர்த்தரப்பில் அமர்ந்திருக்க தமிழ் எம்பிக்கள் குறித்து நிறைய விடயங்கள் பேசியிருந்தீங்க. இப்போ தெரியும், இந்த அண்மை காலமாக விமர்சனத்திற்குள்ளாகி இருக்கின்ற சிங்கள மக்கள் மீதும் சரி தமிழ் மக்கள் மீதும் சரி விமர்சனத்திற்குள்ளாகி இருக்கிற ஒரு எம்பி இருக்கிறார் ராமநாதன் archuna அப்படின்னு சொல்லி ஒருத்தர். இப்போ இவருடைய செயற்பாடுகள் தான் நேற்று முன்தினம் கூட ஒரு தகராறு ஏற்பட்டு ஹோட்டலில் ஒருவருடைய தலையில பீங்கானால் அடிச்சிருக்கார். ஆனால் அங்கே ஒரு வாக்குவாதம் இடம்பெற்றிருக்கிறது உண்மை. காரணம், தொலைபேசியை பறிக்க சென்ற போது இந்த ஒரு முரண்பாடு ஏற்பட்டு தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இப்படியாக சமூக வலைத்தளங்களிலே எப்போதுமே இவருடைய பேர் அடிப்படைக்கிறது, ஆனால் விமர்சனத்தின் அடிப்படையில் தான் அடிப்படைக்கின்றது. இந்த நடவடிக்கைகளை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
archuna செய்வது சரி என்று தான் நான் கூறுகின்றேன். அப்படியான ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்க வேண்டும், தைரியமாக பேச வேண்டும். இதுவரை அப்படி பாராளுமன்றத்தில் பேசும் பாராளுமன்ற உறுப்பினர் நான் உண்மையாகவே நான் பார்க்கவில்லை. ஆகவே அர்ஜுனாவில் சில சில அவருடைய கொள்கையில் மா பேச்சுகளில் மாற்றங்கள் தேவைப்படுகிறது. ஆனால் அதற்காக நாங்கள் அவரை குறை கூற முடியாது. எப்படியாவது வடகிழக்கில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் செயல்படுகிறார்கள் என்று நீங்கள் அனைவரும் பெருமைப்படுங்கள், அவரை விமர்சிக்காதீர்கள்.
அவர் மீதே தவறுகள் இருக்கலாம், ஆனால் அவர் செய்யும் நல்ல காரியங்களை யாராவது கூறுகிறார்களா? இல்லை. அவரை தாக்கச் சென்றார்கள். எனவே தன்னுடைய தற்பாதுகாப்புக்காக சட்டத்தின்படி எதுவும் செய்யலாம். அது அது சட்டத்தை நீதிமன்றம் தீர்மானிக்கப்படல் வேண்டும். ஆனால் அதை ஊடகங்கள் இவர் தாக்கினார் தாக்கினார் என்று கூறப்படுகிறதே ஒழிய அர்ச்சுனாவால் தாக்கப்பட்டு வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
ஆனால்
அதன் பின்பு தான் நாங்கள் அந்த செய்தியை வாசிக்கும் போது தான் இருக்கின்றது. எனவே தலைப்புச் செய்திகள் தவறாக இருக்கக்கூடாது. அரச ஊடகங்கள் அங்கீகரிக்கப்பட்ட பொய்யாக இருக்கக்கூடாது. தனியார் தொலைக்காட்சி பத்திரிகையின் தலைப்புச் செய்திகள் அலங்கரிக்கப்பட்ட பொய்யாக இருக்கக்கூடாது. இப்போது இருப்பது அனைத்துமே அலங்கரிக்கப்பட்ட பொய்யாகத்தான் இருக்கின்றது. ஏனெனில் தங்களுடைய செய்திகளை மக்கள் பார்க்க வேண்டும் என்ற ஒரு தூரநோக்கு சிந்தனை வருமானத்திற்காக செயல்படும் ஊடகங்கள் தான் இன்று இலங்கையில் இருக்கின்றது அதிகமாக. உங்கள் ஊடகத்தை நான் சொல்லவில்லை, என்னுடைய அனுபவத்தை கூறுகிறேன். நான் உண்மையை பேசுகின்றேன் பல இடங்களில். ஆனால் அதை போட வேண்டாம் என்று சில ஊடகங்களுக்கு சில அரசியல்வாதிகள் கூறிய பின்பு அவை நிறுத்தப்படுகின்றன. ஒரு தொலைக்காட்சியிலே நான் பேசிக் கொண்டிருந்தேன். என்னுடைய பேச்சு ரெக்கார்ட் செய்யப்பட்டு போட்டது. அது நிகழ்ச்சி ஐம்பது நிமிட நிகழ்ச்சி, முப்பத்தைந்தாவது நிமிடத்தில் அது நிறுத்தப்பட்டது. ஏனெனில் நான் பேசிய உண்மை அந்த பாராளுமன்ற உறுப்பினர் லண்டனுக்கு உரிமையாளருக்கு பேசி இதை நிறுத்துங்கள் அல்லது நாங்கள் உங்களுக்கு விளம்பரம் தர மாட்டோம் என்று கூறியதால் கோழை பணத்துக்காக அந்த ஊடகத்தின் தலைவர் அந்த நிகழ்ச்சியை நிறுத்தினார். ஏன்னா இவ்வாறான கேவலப்பட்டவர்கள் ஊடகங்கள் நடத்தும் போது உங்களுக்கு ஒரு நாளும் இந்த நாட்டுக்கு விமர்சனம் வராது. அரசியல்வாதியால் எந்த நாடும் நாசமாகியது கிடையாது. ஒரு அரசியல்வாதியால் முடியும் ஐந்து வருடம் பத்து வருடம் தான் ஆட்சி செய்ய முடியும். இலங்கை சட்டத்தின்படி ஜனாதிபதிக்கு முடியும் ஐந்தாண்டு பத்தாண்டு ஆட்சி, அதுக்கு பிறகு அவர் முடியாது. ஆனால் ஊடகங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ரூபவாகினி ஆரம்பிக்கப்பட்டது, இன்றும் ரூபவாகினி இருக்கின்றது. நீங்கள் உண்மை தைரியமாக தெரிவிக்க முடியும். ஆனால் ஊடகங்கள் தெரிவிப்பதில்லை. அதிகமாக அதிகமான ஊடகங்கள் பணத்திற்கும் அரசியல் அதிகாரத்திற்கும் அடிமையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான நிலை மாறும் வரை ஒரு காலமும் இந்த நாட்டுக்கு விமோசனம் கிடையாது. ஊடகங்களுக்கு முடியும், உங்கள் ஊடகங்களுக்கு தெரியும், உங்களுக்கு என்னை பற்றி தெரியும். என்னை அழைப்பதற்கு முன்பு சிதம்பரம் கருணாநிதி யார், இவர் எப்படிப்பட்டவர் என்று என்னை தெரியும். நான் நல்லவனாக இருந்து சமூகத்துக்கு நல்ல சேவை செய்பவனாக இருந்தால் என்னை அழையுங்கள். அப்படி என் மீது தவறு இருந்தால் ஊடகத்தில் வைத்து கேள்வியை கேட்டு என்னை யார் என்பதை மக்களுக்கு அறிய செய்யுங்கள். ஆனால் எந்த ஊடகம் அப்படி செய்கின்றது? ஊடகத்திலே பணம் கொடுத்தால் விளம்பரம் செய்கிறார்கள் தேர்தல் காலங்களிலே. இவர் நல்லவர், வாக்களியும் இலக்கம் பதினைந்து, மக்கள் சேவகன், ஏழைகளின் தோழன், ஏழைகளின் பங்காளன், பாட்டாளியின் கூட்டாளி, இவருக்கு வாக்களியுங்கள் என்கின்றார்கள். சின்னத்தையும் போடுகிறார்கள். கீழ் கடைசியாக போடுகிறார்கள் கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம் என்று. எனவே பணத்திற்காக மலம் தின்னும் ஊடகங்களாக தயவு செய்து செயல்படாதீர்கள். என்னை பொறுத்தவரை நான் ஊடகத்தை நம்பி வாழவில்லை. என்னுடைய வாய், என்னுடைய திறமை, என்னுடைய சேவையை நம்பி நான் வாழ்கின்றேன். பல ஊடகவியலாளர்கள் தேர்தல் கேட்டார்கள். எங்கே அவர்கள்? பாராளுமன்ற நகரசபையில் கூட கொழும்பில் தோல்வியுற்றார் ஒரு பெண்.
அதன் பின்பு யாழ்ப்பாணத்தில் தேர்தல் கேட்டார். ஊடகத்திலே காலை முதல் மாலை வரை அவருடைய பெயர் சென்றது. ஆயிரம் வாக்கு அவரால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஊடகத்தால் யாரையும் வெற்றி பெற வைக்க முடியாது, அறிமுகப்படுத்த முடியும். மக்கள் முட்டாள்கள் அல்ல. மக்களுக்கு தெரியும் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று. ஊடகமோ பத்திரிகை ஊடகங்களோ எழுத்து ஊடகமோ அல்லது தொலைக்காட்சிகளால் யாரையும் வெற்றி வைக்க முடியாது. அதை அனைத்து ஊடகங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் கவலைப்படவில்லை. சில வேளை உங்கள் ஊடகத்தில் கூட நான் பேசியதை ஒளிபரப்பாமல் இருக்கலாம். நாங்கள் அதுக்காக கவலைப்படவில்லை. என்னால் முடியும், யூடியூப் ஒன்று ஆரம்பித்து என்னால் செய்ய முடியும். ஆனால் உண்மையை நாங்கள் தைரியமாக எங்கும் பேசுவோம். என்னை போன்றவர்கள் இந்த நாட்டில் ஒரு ஐம்பது பேர் இருந்தால் போதும் என்று நினைக்கிறேன். ஊடகத்திலும் வந்து பாருங்கள், தைரியமாக நாங்கள் பேசுகின்றோம். ஏன் பேசுகின்றோம்? எங்கள் மீது பிழை இல்லை, உங்களால் எந்த கேள்வியும் கேட்க முடியாது. கேட்கலாம், பதில் கூற முடியும். எங்கள் மீது தவறு இருக்கலாம், எங்கள் மீது நாங்கள் குற்றம் செய்யவில்லை. எங்கள் மீது குற்றம் கிடையாது, என்றும் கிடையாது, இன்றோ என்றும் எங்களிடம் கிடையாது. இவ்வாறான உண்மையை பேசி என்னுடைய நிகழ்ச்சிகளை பல ஊடகங்கள் செய்திகளில் கூட போடாமல் இருக்கின்றார்கள். நாங்கள் கவலைப்படவில்லை. இருந்த